வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ என்ன கிளுகிளுப்பா போயிட்டு இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, அப்படி ஒரு விஷயம் தான் மல்லி சீரியல்ல போயிட்டு இருக்கு. நானும் இது நடக்கும் நடக்கும்னு நினைச்சேன், அதே மாதிரி நடந்துச்சு. கெஸ்ஸிங் தப்பா இல்லைங்க. என்னடா கேக்குறீங்களா? ஆமாங்க, மல்லி வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இது எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். விஜய் கால் பண்ணி மல்லியை கெஞ்சி அதுக்கப்புறம் மல்லி ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தது மட்டும் இல்லாம தலவாழ விருந்து, அதுவும் ராஜேஷ் கையால ராஜேஸ்வரி கையால, எப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மல்லி விஜய் போன் பண்ணி கெஞ்சினதுனால பெரியம்மா எல்லாரும் பேசி ஒரு வழியா சமாதானப்படுத்தி மல்லியை கூப்பிட்டு வந்துட்டாங்க நம்ம பெரியம்மா. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து வாசப்படி வந்த உடனே வெண்பா குட்டி ஓடி வந்து மல்லியம்மான்னு கட்டி பிடிக்கிறா. இந்த பாச போராட்டத்தை பார்த்த உடனே நம்ம கோர்ட்டுல இருந்து வந்த வக்கீல் அம்மாவுக்கு, வக்கீல் அம்மா இல்லை சரி இன்சார்ஜ் அம்மா, ஏதோ செக்கிங் அம்மா, நமக்கு பிடிச்ச பேர் நம்ம வச்சுப்போங்க, செக்கிங் அம்மான்னு வச்சுப்போம். அவங்களுக்கு ஒரே பதட்டங்க. ஏன்னா குழந்தை இவ்வளோ வேகமாக போய் பாசமாக கட்டி பிடிக்கிறான்னா எங்கேயோ மளிகை கடைக்கு போயிட்டு அந்த அம்மாவை பார்த்து கட்டி பிடிக்கிற மாதிரி இல்லை, வீட்டை விட்டு ஓடி போனவங்க திரும்ப வந்த மாதிரி இது ஏன்னா பிரச்சனையா என்னன்னு கேட்க அந்த டைமிங்ல எல்லாம் முழிக்கிறாங்க. ஆனால் நம்மளோட மல்லி அசால்ட்டா சொல்றாங்க, அது ஒரு உப்பு சப்பு பிரச்சனைங்க, சால்ட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்ல, புருஷன் பொண்டாட்டினா பிரச்சனை வரதானே செய்யும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அவன் தான் கோவம் தான், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்ல. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி அவங்க வந்துட்டு பேன் முடிச்சிட்டு இருக்காங்க. சரி வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம மல்லியும் பெரியம்மா சேர்ந்து குண்டை தூக்கி போடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமைனாலே நம்ம ராஜேஸ்வரி அம்மா ஸ்பெஷல் தாங்க. அவங்க அப்படியே மட்டன் சிக்கன் பிரியாணி அட்டடடடடா வச்சு வெளுப்பாங்க, சாரி செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பெரியம்மா அடிச்சு விட, இதுக்கப்புறம் என்ன பண்றேன்னு தெரியலங்க. ரஞ்சிதா ராஜேஸ்வரி கிச்சனுக்குள்ள போறாங்க. போனது மட்டும் இல்லாம ரஞ்சிதா அந்த மீனை கழுவி அதுக்கு மசாலா தடவி அப்படியே தடவி விடுறாங்க பாத்தீங்களா. அந்த டைம்ல நான் யோசிச்சேன், ஏன் நம்ம அந்த மீனா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா எண்ணெயில போட்டு பொரிச்சிருவாங்க, நமக்கு தேவையில்லாத வேலை அது. அப்படி ஒரு வேலைக்கா அவங்க பொறிக்கவும் ராஜேஸ்வரி ஒரு பக்கம் பிரியாணிங்க, சிக்கன் பீஸ் லெக் பீஸ் சும்மா செம்மையாச்சு. எந்த ஹோட்டல்ல எப்படி செஞ்சாங்கன்னு தெரியல, அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலான்னு சொல்லிட்டு நம்ம செக்கிங் அம்மாவை கூப்பிட்டு எல்லாம் போறாங்க டைனிங் டேபிள். ராஜேஸ்வரி மற்றும் ரஞ்சிதா ரெண்டு பேரும் பரிமாற நம்ம மல்லி, விஜய், வெண்பாக்குட்டி, பெரியம்மா எல்லாரும் ஜம்முன்னு கும்முன்னு உக்காந்து சும்மா அடிச்சு பின்னு நவுத்துறாங்க. ஜாலியாக நல்லா சாப்பிட்டு மாஸ் பர்ஃபார்மன்ஸ் காட்டுறாங்க. இதெல்லாம் எதனால? ராஜேஸ்வரி பிரியாணி செஞ்சதுனால. செய்யலைன்னா சாப்பிட முடியுமா? முடியாது. வித்து முட்டைங்க, கத்திரிக்காய் தொக்கும் லைட்டாக கேசரியும் வச்சிருந்தா செம காம்பினேஷன் வந்திருக்கும். பட் வைக்கல, ராஜேஸ்வரிக்கு இதுக்கே டைம் பத்தல போல, அவங்க அம்மா சமைக்க போறாங்க. சரி விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். அந்த டைம்ல அவங்க விஜய் இரும்புறாருங்க. அண்ணா ஏன் புருஷன் ஏன் முன்னாடி இரும்புறதா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மல்லி தலையில தட்டி கொடுக்குறது என்ன, விஜய் அப்படியே இருமல் நிக்கிறது என்ன, ஒரே ரொமான்டிக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே ரஞ்சிதாவுக்கு ராஜேஸ்வரிக்கும் வயிறு அப்படியே பொங்கி கப கப கபன்னு எரியுது. நான் எங்க குண்டாவில அரிசி வச்சு சாதம் வைப்பேங்க. அந்த டைம்ல சாதம் வெந்து வர்றப்போ அப்படியே பொங்கி நுர வெளியே வரும். அந்த மாதிரி ராஜேஸ்வரிக்கு ரஞ்சிதாவுக்கும் அப்படியே வயிறு வந்து வாயு வழியாக பொங்கி புகையாக போகுது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா இதெல்லாம் ரசிக்கிறாங்க. வெண்பா குட்டிலாம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மல்லி சீரியல் எப்படி இன்னும் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக போகுது, மல்லியோட ரிவெஞ்ச் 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 என்ன அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட் பண்ணுங்க. பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye. சொல்றதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுங்க. இன்னைக்கு மல்லி சீரியல் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க.